ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ரொம்ப ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இது வந்து ஆதவ குட்டிக்கு ஸ்கூல் அப்போ உள்ள எடுத்த வீடியோ. இது வரைக்கும் நான் அப்லோட் போடவே இல்லை, மறந்துருச்சு. இப்போ தான் கேலரியில் பார்த்து எடிட் பண்ணி இப்போ தான் அப்லோட் போடுறேன். இப்போ வந்து லீவே விட்டாங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதுக்கு எல்லாத்துக்கும் சாரி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலைல டிஃபனுக்கு அப்புறமாட்டி மதிய லஞ்சுக்கு ஆதவ குட்டியோட ஸ்கூலுக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்டேன்னு தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து வெண்டைக்காய், சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு, தக்காளி எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வெண்டைக்காய் ஃப்ரை அப்படின்னா குட்டியாக கட் பண்ணுவேன். இதே இது குழம்புக்கு அப்படின்னா கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் கொஞ்சம் கான் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமாட்டி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெண்டைக்காய், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வேறு எதுவுமே போட வேண்டாம், வெறும் எண்ணெயில் வெண்டைக்காய் மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது வந்து லைட்டாக கலர் மாறினக்கப்புறமாட்டு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் கொஞ்சம் கான கடுகு, கொஞ்சம் கான வெந்தயம் போட்டு அது பொரிஞ்சக்கப்புறமாட்டி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பூண்டு, அது போட்டுக்கோங்க. அப்புறமாட்டி நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வதங்கிடும். அது நல்லா வதங்கினக்கப்புறமாட்டி தக்காளியும் கூடவே வந்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வந்தக்கப்புறமாட்டு இதில் வந்து பொடி சேர்க்கணும். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மசாலாவோட வாடை போனக்கப்புறமாட்டி நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல வெண்டைக்காய், அதை இதில் சேர்த்துட்டு மசாலா ஃபுல்லாக படுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினக்கப்புறமாட்டி இதில் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கான் புளியை வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சுருங்க. அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமாட்டி உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா கொதிச்சு நல்லா சுண்டி வந்திருக்கும். சூப்பராக இருக்கும் வெண்டைக்காய் புளிக்குழம்பு. எனக்கு இந்த அளவு போதுங்கிறதுக்காக நான் வந்து இப்போயே வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமாட்டி நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி காலைல டிஃபனுக்கு வந்து இடியாப்பமும் தேங்காய் பாலும் தான் ரெடி பண்ண போகிறேன். இடியாப்பத்துக்கு மாவு போட்டுட்டு கொஞ்சம் கான் நெய் கொஞ்சம் கான் உப்பு போட்டு சுடு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து இடியாப்பம் வந்து புளியறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப சாஃப்டாக வந்து இடியாப்பம் மாவு வந்து பிசைஞ்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மூடி போட்டு கொதிக்க வச்சுட்டு அது நல்லா கொதிச்சக்கப்புறமாட்டி நம்ம வந்து இட்லி தட்டில் வந்து இடியாப்பத்தை வந்து புழிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை அதில் சேர்த்துட்டு வேக விட்டுருங்க. நான் வந்து இன்றைக்கி எல்லாத்துலேயுமே வந்து இடியாப்பம் புளியலை, ஒரு இதில் மட்டும் இடியாப்பம் புளியாமல் வச்சுருந்தேன். இன்றைக்கி தம்பியோட ஸ்கூல் ஸ்நாக்ஸ்க்கு வந்து வேஃபில் தான் செய்ய போகிறேன், கேரட் வேஃபில். அதனால் கேரட்டை தனியாக வேக வைக்கிறதுக்கு பதிலாக இதே ஒரு குழியில் வந்துட்டு கேரட்டை மட்டும் போட்டு வேக வச்சுட்டேன் நான். இடியாப்பத்தை வேக வச்சுட்டு சைட்லேயே வந்து தேங்காய் பாலுக்கு வந்து தேங்காயெல்லாம் கட் பண்ணி மிக்சியில் வந்து அரைச்சிட்டேன். தேங்காய் வந்துட்டு எனக்கு அந்த இளம் தேங்காய் வந்துச்சு அப்படின்னா தேங்காய் பால் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம புதுசாக உடச்ச தேங்காய் அப்படின்னா தேங்காய் பாலோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் பழைய தேங்காய் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தது அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் நான் எப்பெல்லாம் தேங்காய் உடைக்கிறேனோ அன்றைக்கி வந்து மேக்ஸிமம் வந்து இடியாப்பம் போட்டுருவேன். அப்போ வந்து தேங்காய் பால் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அதுலேயே நம்ம தொலியெல்லாம் அந்த ஓடெல்லாம் சீவிட்டு அதுக்கப்புறமாட்டி நம்ம போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சமே தேங்காய் பால் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால்லாம் அரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இடியாப்பமுமே ரெடி ஆயிடுச்சு. அதையுமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான், காலை டிஃபன் மதியம் லஞ்ச் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆதவக்குட்டிக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கேரட் வேஃபில் தான். அதுக்கு வந்து கேரட்டை வந்து வேக வச்சுருந்தோம்ல, அதை ஒரு மிக்சரில் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் கான் பால் ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ராகி மாவு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை, கொஞ்சம் கான வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல கேரட்டு, அதையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமாட்டி உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து பால் ஊற்றி ஊற்றி கிண்டி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட ஒரு வேளை பால் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறமாட்டி வேஃபில் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மேலே வந்துட்டு நான் கொஞ்சம் கான் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த வேஃபில் மாவை வந்து அதில் ஊற்றி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருந்தேன். வேஃபில் ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.